முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
பைக்கு ஒரு வேளை பைக்கு நம்ம ஓட்டுற பேட்டரி போயிடுச்சு, டக்குன்னு இதை வச்சு போட்டு கொடுத்துக்கலாம்.
பைக்குக்கு இது செல்ஃப் மோட்டரா. இந்த ரெண்டு ஒயர்லேருந்து ப்ளஸ் மைனஸ் எடுத்து இதில் சொருவிட்டு இந்த ரெண்டு ஒயர் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து நீ செல்ஃப் அடித்தாலும் செல்ஃப் எடுத்துக்கும்.
ஆ ஆ செல்ஃப் எடுத்துக்கோ பைக்கில் கூட.
இது பைக்குக்கு மட்டும் இல்லை, இதே வந்து இந்த பெரோ பாஸ்பேட்டே வந்து 30 AH அதை போல் வந்து இன்னொரு ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன்.
ஓகே. ஆ பைக்குக்கா?
அது என்னன்னாக்கா பைக்குக்கு கொடுக்குறேன், ப்ளஸ் வந்து காருக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்டரா.
ஆ ஓ.
இது வந்து என்னோட பையன் மோனிஷ்கர், இவர் 9th standard படிக்கிறாரு. ஒரு டைம் நாங்கள் அச்சரப்பாக்கம் சந்தாப்போ ட்ராகன் ஃப்ரூட் ஒன்று வேணும்னு கேட்டார். அந்த சீடுலேருந்து ட்ராகன் ஃப்ரூட் ஒரு சின்ன பாட்டில் போட்டு அதை செடியாக வளர்த்து அதுலேருந்து ஒரு பாட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ ஒரு ட்ராகன் நர்சரியே ஒரு 50 செடி பக்கம் நாங்கள் நர்சரி உருவாக்கி வச்சுருக்கோம். இவ்வளோ கிளைப்பு வச்சுருக்கு, இவ்வளோ கிளைப்பு வச்சுருக்கு. இது சீடுலேருந்து வந்தது. ஏன்னா ட்ராகன் ஃப்ரூட்டில் எக்ஸ்பர்ட் இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி இதை பண்ண முடியுமான்னு. இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்குது. இது சீடுலேருந்து இதை டெவலப் பண்ணியிருக்காப்புல. விவசாயத்தில் அவர் ஸ்கூல்லேருந்து வந்த முதல்ல அவர் விவசாயம் நர்சரி, அவருடைய நர்சரி தான் இது எல்லாமே. அவர் பலாப்பழம் கொடுத்தா உடனே அதில் செடியாகாமல் விட மாட்டான். தேங்காயெல்லாம் வந்து நம்ம மரத்துக்கீழ கடந்த தேங்காயை கொண்டு வந்து பேக்கெட்டில் போட்டு தென்னஞ்செடி அப்படி அவர் உருவாக்கின நர்சரி தான் இது. அப்படி அந்த இதில் வந்து ட்ராகன் ஃப்ரூட் பண்ணியிருக்கா. அப்படி அதில் எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ட்ராகன் ஃப்ரூட் ஒரு பழத்துலேருந்து கிட்டத்தட்ட 140 செடி உருவாக்கி எனக்கு செடி நாங்கள் பழத்தெல்லாம் கொடுத்தா நாங்களாம் சாப்பிட்டுட்டோம். செடி வளர்ந்த பிறகு தான் தெரியும் இந்த வேலை பண்ணியிருக்கிறது. ஸோ இப்போ ட்ராகன் ஃப்ரூட்டு சீடில் இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு.
எது வந்தது உங்களுக்கு?
காய வச்சது கொஞ்சம் நல்லா பெட்டராக வந்தது.
அதாவது முனையில் மூட்டை கட்டுச்சு, அது வரலையா? அது காய வச்சு நீங்கள் இதில் மண்ணில் போட்டது வந்திருக்கு.
அது சரியாக வரல.
அது எது எத்தனை நாள் இது செடி?
ம், நல்லா வந்திருக்குது.
அது?
இது 1 இயர் இருக்கும்.
இது ஒரு